இந்த தாய்மார்கள்ட்ட சொல்கிறேன், குழந்தைகளை மட்டும் மட்டம் தட்டவே கூடாது.
சொல்றேன், குழந்தைகளை மட்டும் தட்டவே கூடாது.
தயவு செய்து மக்கு மண்டு இப்படி வந்திருக்கிறியே சொல்லாதீங்கப்பா.
தயவு செய்து இப்படி வந்து சொல்லாதீங்க.
இப்போ ஒரு தேர்வில் 100க்கு 25 தான் வாங்கியிருக்குது குழந்தை.
தான் வாங்கியிருக்குது குழந்தை, பாஸ் மார்க் வாங்கல, கோவப்படாதீங்க, பரவாயில்லடா
பாஸ் மார்க் வாங்கல, கோவப்படாதீங்க. பரவாயில்லடா 25 மார்க் வாங்கிட்டால பரவாயில்ல, அடுத்த தேர்வில் கூட வாங்குவா.
இல்ல பரவாயில்ல, அடுத்த தேர்வு கூட வாங்குவோம்.
இப்போ அடுத்த தேர்வில் போன தடவை 25 மார்க்கு, இந்த தடவை டெஸ்ட் பேப்பரில் 35 மார்க் வாங்கியிருக்கு.
தேர்வில் போன 25 மார்க், இந்த மார்க் வாங்கியிருக்கு.
இது வளர்ச்சியா இல்லையா?
வளர்ச்சியா இல்லையா?
வளர்ச்சி தானே ஐயா.
வளர்ச்சி தானே.
25 இருந்தது 35 ஆகி இருக்கிறது அல்லவா? அந்த வளர்ச்சியை பார்க்கணுமே தவிர நீ ஏன் 80 வாங்கலைன்னு கேட்கக்கூடாது.
அல்லவா? பார்க்கணுமே தவிர 80 வாங்கலன்னு கேட்கக்கூடாது.
25லிருந்து 35க்கு வந்திருக்கிறான்னா வளர்ச்சி, பரவாயில்லடா நல்லா வருவ.
பரவாயில்ல,
சில பெண்கள் அதை விட்டுக்கிட்டு கணக்கு வீட்டுக்காரரை பார்க்கறது உங்க வம்சத்துக்கே வராது இல்லை,
கணக்கு வீட்டுக்காரரை பார்க்கறது வராது.
என்னவோ இவங்க வம்சத்தில் எல்லாருமே நோபல் பரிசு வாங்கினது மாதிரி.
மாதிரி
தயவு செய்து அப்படி பேசக்கூடாது. தட்டி கொடுங்க.
தட்டி கொடுங்க,
நீ அடுத்த தடவை நல்லா வாங்குவோம்மா, நல்லா வாங்குவாங்க.
நல்லா வாங்குவாங்க.
இந்த பந்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க, தட்டி கொடுக்க தட்டி கொடுக்க அது மேல் எழும்பி கொண்டே வரும்.
பார்த்துருப்பீங்க,
அதே மாதிரி தான் குழந்தைகளை தட்டி கொடுங்க. நீ நல்லா படிப்பாடா, இந்த தடவை 35, அடுத்த தடவை பாரு என் பிள்ளை 50 வாங்குவா, அவன் 55 வாங்குவான்.
படிப்பாடா 50 வாங்குவான், 55 வாங்குவான்.
55 வாங்கும்போது சொல்லு, அடுத்த தடவை என் பிள்ளை 70 வாங்குவான், அவன் 80 வாங்குவான்.
55 வாங்கும்போது 70 80 வாங்குவான்.
நீங்கள் தட்டி கொடுப்பதில் தான் இருக்கிறது.